Hello friends, welcome to Sharukh's kitchen. இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க போகிற ரெசிபி ஒரு டேஸ்டியான மீல் மேக்கர் 65 செய்ய போகிறோங்க. இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. 65 செய்ய ஃபஸ்ட்டு ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேனை வச்சு 1 லிட்டர் தண்ணி சேர்த்துக்கலாம். கூடவே 1 டீஸ்பூன் கல்லுப்பு சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது அப்படியே கொதி வரட்டுங்க. இப்போ நம்ம தண்ணி நல்லா கொதி வந்துடுச்சு. இந்த சமயத்தில் 2 கப் மீல் மேக்கரை சேர்த்துக்கலாம். இப்போ இது நல்லா டிப் பண்ணிவிட்டு இது ஒரு 3 நிமிஷம் அப்படியே வேகட்டுங்க. இந்த மாதிரி நல்லா கொதி வந்ததும் இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு வடிகட்டி வச்சு வடிகட்டிக்கலாம். இந்த மாதிரி வடிகட்டி எடுத்ததும் இப்போ நார்மல் வாட்டர் சேர்த்து நல்லா அலசிக்கலாம். அப்போ தான் மீல் மேக்கர் ஸ்டார்ச் எல்லாம் வெளியில் போகுங்க. இப்போது எல்லா மீல் மேக்கரையும் இந்த மாதிரி கையால் ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாம். தண்ணி கொஞ்சம் கூட இல்லாமல் இந்த மாதிரி ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கோங்க. நம்ம ஃபில்டர் பண்ணி எடுத்த மீல் மேக்கரில் 1.5 டீஸ்பூன் தனி மிளகாய் தூள் சேர்த்து கூடவே 1/2 டீஸ்பூன் மல்லித்தூளை சேர்த்து 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூளை சேர்த்து 1/4 டீஸ்பூன் வறுத்த சீரக பொடியை சேர்த்து 1/4 டீஸ்பூன் பெப்பர் பொடியை சேர்த்து 2 டீஸ்பூன் சிக்கன் மசாலாவை சேர்த்துக்கலாம். அடுத்து 2 பிஞ்ச் அளவு ஃபுட் கலரை சேர்த்து 3/4 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து 3 டீஸ்பூன் கார்ன் மாவு சேர்த்து ஒரு அரை எலுமிச்சை பழத்தை பிழிஞ்சு சேர்த்துக்கலாம். கடைசியாக 1/2 டீஸ்பூன் சால்ட்டு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். தண்ணியை கொஞ்சம் கூட சேர்க்காம மிக்ஸ் பண்ணுங்கள். மீல் மேக்கர் தண்ணியே போதுமானது. இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் ஆனதும் இது அப்படியே இருக்கட்டும். அடுத்து ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேனை வச்சு பேன் சூடானதும் 65 பொரிக்க தேவையான எண்ணெயை சேர்த்து எண்ணெய் நல்லா சூடானதும் நம்ம ரெடி பண்ண மீல் மேக்கரை ஒவ்வொன்றா சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். இப்போ ஒரு பக்கம் செவந்ததும் திருப்பி விட்டு ரெண்டு பக்கம் செவக்க நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். இப்போ நம்ம மீல் மேக்கர் சூப்பராக ஃப்ரை ஆகிடுச்சு. இது ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இதே மாதிரி எல்லா மீல் மேக்கரையும் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம பர்ஃபெக்டான மீல் மேக்கர் 65 சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது சாப்பிட்ற டேஸ்ட்டாகவும் சூப்பராக இருக்குங்க. அசைவம் சாப்பிடாதவங்க கூட இந்த மாதிரி மீல் மேக்கரை வச்சு சைவ சுவையில் செஞ்சு கொடுத்தா ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இது சாப்பிட்றதுக்கு அப்படியே நான்வெஜ் டேஸ்ட்லேயே இருக்குங்க. இந்த டேஸ்டின ரெசிபி வீட்டில் நீங்களும் ட்ரை பண்ணுங்க. இந்த டேஸ்ட் எப்படி சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. இதே மாதிரி புது புது ரெசிபி மீண்டும் பார்க்கலாம். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.